ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு குரு பயிற்சி எப்போ நடக்குது? மே 14ஆம் தேதி நடக்க போகுதுங்க. சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக சிம்ம ராசிக்கு தான் இந்த குரு பயிற்சி யோகமான காலகட்டம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11இல் லாப குருவாக வர, இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 11இல் வர. இக்கட்டான சூழ்நிலையில தெய்வம் நம்ம கூட இருக்கிறத உணரக்கூடிய காலகட்டமே இந்த காலகட்டம் தான். எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 11ஆம் இடம், 9ஆம் இடம், 2ஆம் இடம், இதுதான் கனெக்டிங் டு the God. அப்போ கடவுளுக்கும் நமக்கும் ஒரு கனெக்டிங் வருதுன்னா குரு போன்ற சுப கிரகங்கள் நமக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். அப்போ லாபத்தில் குரு, எதில் லாபம்? தொழில் வேலையில் லாபம் கண்டிப்பாக உண்டுங்க. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது நடந்தே தீரும். தொழிலில் இது வரைக்கும் சரிவுகளை சந்திச்சிங்க, நஷ்டங்களை சந்திச்சிங்க, கஷ்டங்களாகவே இருந்துச்சு, எதுவுமே டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தடவை தொழிலில் நல்லாவே இருக்கக்கூடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் விஷயங்களில் நீங்கள் சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு பணம் 100 மடங்கு வரக்கூடும். அப்போ லாபம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலுக்கு 11 அடுத்த கட்டம், தொழிலுக்கு அடுத்த கட்டமே இந்த 11ஆம் இடம் மிகப்பெரிய லாபத்தை வந்து குரு கொடுப்பார். அப்போ வேலையில் லாபம் உண்டு. தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சின்ன கம்பெனிக்கு ட்ரை பண்ணாலும் பெரிய கம்பெனிக்கு ட்ரை பண்ணாலும், ஸோ சாதாரண வேலைக்கு போனாலும் சரிங்க. ஸோ அடிப்படை வசதியிலேருந்து அரசாங்க வசதிகள் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இப்போ வந்து கண்டிப்பாக வேலையில் வந்து நல்ல மாற்றத்தை வந்து குரு தான் கொடுக்க போகிறார். அப்போ குரு பகவான் தரக்கூடியது உங்களுக்கு டெவலப்மெண்ட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 11இல் குரு நல்ல யோகமான காலகட்டம் வேலை தொழிலில். இப்போ 11இல் குரு வந்து பணம் வந்துடும். இப்போ பணம் வந்து நிறைய கஷ்டத்துல தான் வந்து சிம்மராசிக்காரங்க இருக்காங்க. அப்போ பணம் உங்களுக்கு வரத்துக்கு குரு தான் ஹெல்ப் பண்ண போகிறார். அப்போ பணம் எப்படியாச்சும் வரக்கூடும். முன்னாடி உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்களாம் பணத்தை கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து திண்டாட்டமாக இருந்த காலகட்டம் இப்போ கொண்டாட்டமாக மாறக்கூடும். ஸோ கண்டிப்பாக குரு பயிற்சி வந்து லாபத்தில் இருக்கக்குள்ள பணத்தை கொடுப்பார், வேலையை கொடுப்பார், தொழிலை கொடுப்பார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய மக்களுக்கு அறுவடை செழிப்பாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து இந்த மிதுன வீட்டில் வந்து குரு பகவான் இருந்தாலே நல்ல மழை பெய்யுங்க. இந்த வருஷம் விவசாய மக்களுக்கு நல்ல மழை பெய்யும். ஸோ உங்களுடைய மகசூல் வந்து நல்லாவே இருக்கக்கூடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல லாபங்களும் நீங்கள் எடுப்பீங்க. அதாவது உங்களுடைய விவசாயத்துக்கு வந்து பொருளுக்கு நீங்கள் வைக்கிற விலை தான் நியாயமாக இருக்கும். அந்த அந்த காசு வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து கொடுக்கக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக காதல் கல்யாணம், இதில் வந்து குரு லாபத்தில் வரக்குள்ள குரு பலன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லக்கூடியவர். அப்போ காதல் விஷயங்களில் நிறைய பேருக்கு அவமானங்கள் கஷ்டங்களை சந்தித்தவங்க, காதலில் வந்து பிரிஞ்சவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லாபத்தில் குரு பகவான் வரக்குள்ள யோகத்துக்கு கொடுப்பார். இப்போ நமக்கு வந்து இன்னொரு பிரச்சனை ஓடிட்டே இருக்குது சிம்மராசிக்கு. ஐயோ அஷ்டம சனியில் இருக்கிறோமே, இது எப்படி நமக்கு வந்து ஒன்று கூடும் அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கு இப்போ 14 மாதம் குரு டிராவல் பண்ண போகிற குரு பயிற்சி 12 மாதம் தான். இந்த தடவை வக்ரத்தில் போயிட்டு ரிட்டர்ன் ஆகி அப்படியே வரதுக்கு 14 மாதம் உங்களுக்கு வந்து குரு வந்து வரப்போகிறார். இப்போ 14 மாதம் இருக்கு இல்லையா, 2.5 வருஷம் சனி பெயர்ச்சியை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு அப்படியே பாதிக்கு எடுத்துக்கோங்க. அப்போ பாதியில் வந்து 14 மாதம் குரு உங்களை ஓட்டக்கூடிய தேராக இருப்பார். அப்போ உங்களை வந்து உங்களுக்கு கடிவாளம் போட்டு அழகாக உங்களை வந்து கூட்டு போவார். நீங்கள் எந்த பாதையில் போகிறன்றதை வந்து ரூட்டு போட்டு கொடுப்பார். ரூட்டு தலைன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக குரு தான் உங்களுக்கு வந்து ரூட்டு தலை அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ காதலில் வந்து வெற்றிகளை கொடுப்பார். கல்யாண விஷயங்களில் நிச்சயமாக 30 வயசுக்கு மேலே நீங்கள் இருக்கீங்களா, கல்யாணமே நடக்கவே நடக்காதுன்னு சொன்னவங்களுக்கு இந்த 11 குரு பகவானோருக்குள்ள கல்யாணத்தை பண்ண வைப்பார். இப்போ கல்யாணம் ஆன உடனே உங்களுக்கு சமூக கட்டமைப்பு மரியாதை தருங்க. ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தாதான் அவங்க இந்த வாழ்க்கையில தகுதியானவங்கன்ற சொல்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இதை வந்து உங்களுக்கு கர்மாவோட அடிப்படையில் இந்த டைமில் சிம்மராசிக்காரங்க 30 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, 30லேருந்து 45 கண்டிப்பாக கல்யாணம் உண்டுங்க. 11இல் குரு நிச்சயம் உங்களுக்கு திருமணம் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கனவு. இந்த 11 லாபத்தில் குரு வரக்குள்ள என்ன பண்ணுவார்னா, குருவின் பார்வையெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல வந்து டெவலப்மெண்ட் கொடுக்கும். ஸோ குருவுடைய பார்வை நிச்சயமாகவே வந்து உங்களுக்கு அவர் எந்த இடத்த பார்ப்பார் அப்படின்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ முயற்சி ஸ்தானத்தை பார்க்கக்குள்ள ஸோ இந்த இடத்துல நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சி, சின்ன ஒரு கண்ட்ரி போகணும்னு ஆசைப்படுறீங்களா, இப்போ சிங்கப்பூர் போகணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை மலேசியா, அங்கேருந்து வேறு நாட்டுக்கு போவீங்க, அங்கேருந்து வேறு நாடு. அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஐடியில் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் வெளிநாட்டுக்கான கனவு வந்து ட்ரீம் சக்ஸஸ் ஆகக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்னதாக நீங்கள் வந்து எந்த ஒரு கண்ட்ரியில் வந்து நீங்கள் இருந்தாலுமே அந்த கண்ட்ரிலேருந்து உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் மாத வருமானம் அதிகரிக்கக்கூடும். அப்போ 11இல் குரு கண்டிப்பாக வெளிநாடு வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாணவர்களுக்கு 11ல் குரு பகவான் வரக்குள்ள அவர் என்ன பண்ணுவார்னா ராசிக்கு உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ ராசிக்கு 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். அப்போ பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் நமக்கு கல்வி நல்லா வரும். ஏன்னா நம்மளோட அறிவாற்றலை வந்து சொல்லக்கூடியது 5ஆம் இடம். அறிவு, உங்களுக்கு சிந்தனை, கலை, நுணுக்கம் எல்லாம் 5ஆம் இடம். அப்போ படிப்பு நல்லா வரக்கூடும். அப்போ படிப்பு சம்மந்தப்பட்டவங்க, இந்த மருத்துவம் படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, சாதாரண அரசு கலை கல்லூரியில் வந்து சேரணும், அதுக்கே கஷ்டப்படுறோம் சார்னா அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கிடைக்கும். நீங்கள் நினச்ச கல்லூரியில் போகலாம், படிப்பு சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். அடுத்த வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் கவலையே வேண்டாங்க. வீடு வந்து உங்களுக்கு ஜப்தியாகிற நிலைமையில இருக்கா, வீடு கடன் பிரச்சனையில் இருக்கா, வீட்டு பத்திரம் மாட்டிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் ரிலீஸ் ஆகும். வீடு வாங்க வேண்டியவங்க வீடு வாங்குவீங்க. சின்னதாக நிலம் வாங்கி நான் வந்து ஏதாவது வீடு கட்டணும் சார், ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்லேயாச்சும் 1000 ஸ்கொயர் ஃபீட்லேயாச்சும் சிங்கிள் பெட்ரூமாச்சும் கட்டணும் ஆசைப்படுறவங்களுக்கு நிச்சயம் 11இல் குரு டெவலப்மெண்ட்டை கொடுக்க போறார். வாகன மாற்றம், வாகனத்தை வச்சு தொழில் பண்றவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இதுல வந்து அதிர்ஷ்டம் வந்து பூர நட்சத்திரக்காரங்களுக்கு, பூரம், மகம், உத்திரம். ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பாருங்க, ஏதாச்சும் ஒரு கனெக்டிங்கில் குருவுடைய கனெக்டிங் இந்த வருஷம் வந்துச்சுன்னா அது ஒன்று குருவுடைய திசையாக இருக்கலாம், அல்லது குருவுடைய புத்தியாக இருக்கலாம், குருவுடைய அந்தரமாச்சும் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா இந்த வருஷம் சூப்பராக உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போவார். வாகன மாற்றம் உயர்வை தரக்கூடும். உடல்நிலை பாதிப்பு வந்து நிச்சயமாக தீரக்கூடுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட் வந்து சிம்மத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா கண்டகச்சனி, அஷ்டம சனி ரெண்டுமே சனி பகவான் பார்க்கக்குள்ள நோயை கொடுக்குற சனி தான் நோய். அப்போ நோயை கொடுத்தவங்களுக்கு இந்த குருவுடைய பார்வை, குருவுடைய பலனில் நோய் வந்து சரியாகக்கூடும். கால்வலி, மூட்டு வலி, நெஞ்சு வலி, இந்த மாதிரி நிறைய வலிகளாக இருந்த கனத்த இதயங்களோட இருந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து அது கொடுக்கூடும். ஸோ கண்டிப்பாக டெவலப்மெண்ட்டு உண்டாகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக குழந்தை பாக்கியம். 5ஆம் இடத்தை பார்த்துட்டு போகிறார். இப்போ 5ஆம் இடத்தை பார்த்தோன்னே தாமதமான புத்திரம், அந்த புத்திரம் வந்து கண்டிப்பாக வரக்கூடுங்க. புத்திர பாக்கியத்தை குரு பகவான் தான் தரப்போறார். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு இந்த யோகத்தை வந்து குரு தான் தரப்போறார். ஸோ இதில் நம்ம வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95% இவங்களுக்கு டெவலப்மெண்ட் உண்டுங்க. இந்த வருஷம் 95% டெவலப்மெண்ட். 5% உங்களுக்கு அஷ்டம சனி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் இவர் தான் உங்களை வந்து தாங்க போறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு வந்து எதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதில் கவனம் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு 4 பாயிண்ட்ல வந்து நீங்கள் வெளியில் யாருக்கிட்டையும் அதிகமாக கடன் வாங்காதீங்க, கடனில் போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே வந்து சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் வரக்கூடும், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு பணம் கண்டிப்பாக கையில் வரும். அந்த பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. அது கண்டிப்பாக நீங்கள் குரு வந்து உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருவார். தனம் பணம் அப்படின்னாலே குரு தான், குரு பணத்தை கொடுப்பார். அந்த பணத்தை தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. சிறு சேமிப்பு திட்டத்தை முதலீடு பண்ணுங்க. பணத்தை வந்து 2 மடங்கு கொண்டு வாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாக வேண்டாம். அதுக்கான சோர்ஸ் வந்து உங்களுக்கு வரக்கூடும். ஸோ மது மாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி குரு பயிற்சி உங்களுக்கு யோகம் தான். இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, குருபியம் நமக ஹரி ஹோம் அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து டெவலப்மெண்ட் ஆவீங்க. சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து காலச்சக்கரத்தினுடைய 5ஆம் இடம். அப்போ சிவபெருமான் வழிபாடு, மலை மேலே உள்ள சிவன் வழிபாடு, இப்போ திருவண்ணாமலையெல்லாம் நீங்கள் போயிட்டு வரக்குள்ள டெவலப்மெண்ட்டை கொடுக்கக்கூடும். ஸோ கண்டிப்பாக அக்னி ஸ்தலங்களை வந்து நீங்கள் வணங்க வணங்க, அக்னி ஸ்தலம் தான் திருவண்ணாமலை, அதை வணங்க வணங்க நல்லது நடக்கூடும். முக்கியமாக சிவனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. இந்த வருஷம் உங்களுக்கு யோகமான வருஷம் தான். எல்லா மலையும் எல்லாத்தையும் கொடுப்பார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.